Greetings. இன்னைக்கு நம்ம ஏசாயா ஆறாவது அதிகாரத்தை பார்க்க போகிறோம். இந்த அதிகாரம் ஆரம்பிக்கிறது ரொம்ப அருமையாக ஆரம்பிக்குது. இந்த அதிகாரம் என்ன சொல்லுதுன்னா, உசியா என்கிற ராஜா மரணம் அடைந்தான். அநேக ராஜாக்கள் சிம்மாசனத்தில் இன்னைக்கு உட்கார்ந்திருக்க கூடும், அவர்கள் மரணம் அடையவும் கூடும். பட் அந்த சமயத்தில் தான் ஏசாயா இன்னும் ஒரு சிம்மாசனத்தை கண்டான். அந்த சிம்மாசனத்தில் இருக்கிறவர் என்றென்றைக்கும் வீற்றிருக்கக்கூடிய நம் கர்த்தர். ஸோ அந்த கர்த்தரை பார்க்கும் பொழுது, அந்த பரிசுத்தரை பார்க்கும் பொழுது, இவனுடைய சுய நீதி, இவனுடைய சுயநிலை, இவன் யார் என்று புரிந்து கொள்ள அவனுக்கு அது பெரிய உதவியாக இருந்தது. ஸோ இந்த ஒரு வசனம் வந்து நம்ம படிக்கிறோம். நம்ம எனக்கு ஐயோ, நான் ஐயோ அப்படின்னு ஏசாயா சொன்னது, அது நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா சுவிசேஷம் நம்மை ரட்சித்தது, இது நம்மளால் உண்டானதல்ல, இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஈவு, நாம் ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு. ஸோ இதுக்கப்புறமா இந்த அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஏசாயாவினுடைய பாவத்தை கர்த்தர் கழுவின பின்பு எட்டாவது வசனத்தில், பின்பு நான் யாரை அனுப்புவேன் அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து எழுநூற்றி நாற்பது பிசியில் வந்து ஏசாயாவுக்கு மட்டும் கேட்ட கேள்வி அல்ல. இது இன்றைக்கும் கர்த்தர் கேட்டுக்கிட்டே இருக்கார், இன்னும் கேட்டுக்கிட்டே இருப்பார். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் பொழுது கூட நான் யாரை அனுப்புவேன், ரைட்? ஸோ அந்த பள்ளிக்கூடத்தில் நான் யாரை அனுப்புவேன், இந்த சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் நான் யாரை அனுப்புவேன், இந்த உன்னுடைய நண்பர்களுக்கு மத்தியில் நான் யாரை அனுப்புவேன், உன்னுடைய குடும்ப குடும்பங்களுக்குள்ளே நான் யாரை அனுப்புவேன், நம்ம அலுவலகங்களில் யாரை அனுப்புவேன், அந்த கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கார். நம்ம சம்டைம்ஸ் நினைக்கலாம், நம்ம ரெடி இல்லை, நான் எனக்கு முழுசாக பைபிள் தெரியாது, சுவிசேஷம் மாத்திரம்தான் தெரியும். ஆனால் நம்ம ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும், அழைத்தவர்களை அழைத்தவர்களை பக்குவப்படுத்தக்கூடியவர் தான் நம் கர்த்தர், ரைட்? இங்கிலீஷில் சொல்லணும்னா he equips the one he calls. So ஏசாயா வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஆள் கிடையாது. பட் அவன் வந்து போகிறதுக்கு ரெடியாக இருந்த ஒரு நபர். He was willing and கர்த்தர் அனுப்புனார். அதுக்கப்புறமா கர்த்தர் ஏசாயா கிட்ட சொல்கிறாரு, இந்த ஜனங்கள் பத்தாவது வசனத்தில் தங்கள் கண்களினால் காணாமலும் காதுகளினால் கேளாமலும் தங்கள் இருதயத்தினால் உணர்ந்து குணப்படாமலும் இருப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே வந்து ஏசாயா வந்து இந்த அழைப்புலேருந்து பின்னாடி வரல. நம்ம கூட சொல்லலாம், நான் என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட நிறைய தடவை பேசிட்டேன், அவன் கேட்க மாட்டேன்றான் அப்படின்னு, ரைட்? ஸோ அதோட முடிஞ்சு போகலை. பட் கர்த்தர்கிட்ட அவன் கேட்குறான், எது வரைக்கும் நான் இம்மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பதினோராவது வசனத்தில் கேட்குறான். ஸோ நம்மளுடைய அழைப்பு எப்படி மதிப்பிடணும்னு, கர்த்தருக்கு நாம் உண்மையுள்ளவராக இருந்தோமா இல்லையான்னு மட்டும்தான் மதிப்பிடணும். ஸோ அந்த ஆத்மா ஜெயிச்சோமா இல்லையான்னு அல்ல. ஸோ ரிசல்ட்ஸை வச்சு நம்மளுடைய காலிங்கை எடை போடக்கூடாது, நம்மளுடைய உக்கிரானத்துவத்தை வச்சு நம்ம அழைப்பை வந்து எடை போடணும். ஏமேன். Thank you.